தனுசு ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் Astro Satha. தனுசு ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாள் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கின்ற சனி பகவான் 4ஆம் இடத்தில் பெயர்ச்சியாகி அமர்வார். இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கான சுகஸ்தானம். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, பத்து, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உயர் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உயர் வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் கொடுக்கக்கூடிய இடம் தாய் ஸ்தானம், மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்கின்ற பொழுது உங்களுக்கான பாசிட்டிவான பலாபலன்கள் என்ன நடக்கும், அதே மாதிரி நெகட்டிவான பலாபலன்களாக இருந்தால் அதிலிருந்து நாம் எப்படி நம்மளை தற்காத்து கொள்வது அப்படிங்கிற மாதிரியான பலாபலன்களை எல்லாம் தெளிவான விளக்கத்தோடு அந்த பதிவில் நம்ம பார்த்துக்கலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்கவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது வீடு பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான், தனுசு ராசியினுடைய ஆட்சியாளர் குரு பகவான் அப்படிங்கிறது மங்கள கிரகம். எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் குருபலம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க சொல்லுவோம் இல்லையா? நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய தன்மையில் ஒரு ஆசானாக இருந்து செயல்படக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதுமே ஒரு ஆசான் மாதிரி தான் செயல்பட்டு கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கான நல்ல பாதைகள், வழிமுறைகளை மட்டுமே நீங்கள் நாடி போவீங்களே தவிர எந்த சூழ்நிலையிலையும் ஒரு தவறான பயணம் அப்படிங்கிறது இந்த தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இருக்காது. வாழ்க்கையில இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையை வகுத்து வாழக்கூடியவங்க. உங்களுக்கான லட்சியம், கொள்கை எல்லாமே ஒரு வெற்றியின் இலக்கை அடைய வேண்டும், வாழ்க்கையில ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தோட வாழக்கூடிய நண்பர்கள் இந்த தனுசு ராசி நண்பர்கள். நீங்கள் தனுசு ராசியில பிறந்தாலே ஒரு வில்லிலிருந்து புறப்படுகின்ற அம்பை போல் இருப்பார்கள். அப்போ இலக்கு தான் நமக்கு முக்கியம், வேற இதெல்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. வெற்றியின் இலக்கை அடைந்து விட்டால் வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை பயணம் உடையவர்கள் நீங்கள். இப்படிப்பட்ட தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்கள், பூராடம் நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் ஆக 9 பாதங்கள் இந்த ராசியில இருக்குது. இப்போ இது கேது பகவானுடைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால காலபுருஷ தத்துவத்தில் அசுபதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி தான் இந்த கேது பகவான். இந்த உலகம் எதில் தொடங்குகிறது அப்படின்னு சொன்னால் அசுபதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் தான் தொடங்குகிறது இந்த உலகத்தினுடைய இயக்கம். அதனால்தான் காலபுருஷனுடைய முதல் வீட்டில் கேது பகவானுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்பேற்பட்ட நட்சத்திரம் இந்த தனுசு ராசியிலும் இருக்குது. அப்ப இந்த மூல நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் எதிலுமே முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்வாகத்திறன், ஆளுமை திறன் அப்படிங்கிறது பவர்ஃபுல்லாக இருக்கும். எந்த விஷயத்துல இருந்தாலும் உங்களுக்கான பேச்சுக்கள் அப்படிங்கிறது, செயல்பாடுகள் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த மட்டும் கம்பீரமாக இருக்கும். இந்த கம்பீரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நியாயம், தர்மத்தை போதிக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் கேது பகவானுடைய நட்சத்திரம் அல்லவா? அதனால ஞானம், அறிவு அப்படிங்கிறது சிறந்து விளங்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் இப்படித்தான் இருப்பீர்கள். ஆனால் மற்றவர்களுக்கு உங்களை பார்த்தால் விகாரமாக தோன்றும். அதாவது நியாயத்துக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிற உங்களை பார்த்தால் மற்றவர்கள் அதிலிருந்து கொஞ்சம் என்ன எதுக்கெடுத்தாலும் நீ நியாய தர்மத்தையே பற்றி பேசிட்டு இருக்கிற, ஒரே பிடிவாதமாக இருக்கிற அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு மாதிரியா பேசுவாங்க. அப்படிங்கிற போது அவங்க மற்றவங்க வந்து ஒரு தவறான வழியில் போனாலும் அப்படி போகக்கூடாதுன்னு சுட்டி காட்டுறது அடுத்தவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களை மாதிரியே இருக்கணும்னு நினைக்கிறீங்க. மற்றவங்களும் நம்மளை மாதிரி இருக்கணும், நீதியாக நேர்மையாக கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அவர்கள் உங்கள் வழிக்கு ஒத்து வர மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல தனுசு ராசி நண்பர்களுக்கு மற்றவர்களால் கெட்ட பேர் வருது இல்லையா? நல்லதை சொன்னால் கெட்ட பேர், இதுதான் உண்மையான விஷயம். அப்போ இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்து நீங்கள் இப்படித்தான் வாழணும்னு நினைக்கிறீங்க, எதுலேயுமே ஒரு கொள்கை பிடிப்போட நீதியோடு இருக்கணும்னு நினைக்கிறீங்க, மற்றவங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம மற்றவர்களால் ஒரு சின்ன மனஸ்தாபத்துக்கு ஆளாக்கப்படுகிறோம். பூராடம் நட்சத்திரம் வாழ்க்கையில் எதுலேயுமே ஜெயிச்சு முன்னோடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே போராடிட்டு இருக்கிற நட்சத்திரம் தான் இந்த பூராட நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் இதுவரைக்கும் எதையுமே போராடி பெறவில்லை, கரெக்டாக போனேன் வந்தேன், சுலபமாக தான் கிடைச்சிச்சுன்னு சொல்கிறதுக்கு 100க்கு ஒரு 5 பேர் கூட இருக்க முடியாது. இது உண்மையான விஷயம். அப்போ இந்த பூராடத்தில் பிறந்த நண்பர்கள், சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில் எப்பவுமே ஒரு எதிர்நீச்சல் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ எதிர்நீச்சல் நட்சத்திரம் இது காலபுருஷனுடைய 6வது வீட்டில் சுக்கிரன் இல்லையா? அப்போ அவரை மாதிரி வாழணும்னு வாழ்க்கையை லக்ஸூரியஸாக வாழணும் அப்படிங்கிற அந்த வெறி வைராக்கியம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த லக்ஸூரியஸாக வாழணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு பணம் பொருள் வேணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் அதிகமாக இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கிற பொழுது ஒரு வசதிகரமான வாழ்க்கை வாழ வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், எப்போதுமே நாம் ஒரு தனித்திறமையோடு இருக்கணும், நம்ம எப்பவுமே ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கணும், மற்றவங்க முன்னாடி நம்ம எப்பவுமே ஒரு பெர்ஃபெக்டாக இருக்கணும், பார்க்க அழக லட்சணமாக மற்றவங்களை கவரக்கூடிய அமைப்பில் நம்ம இருக்கணும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய நடை உடை பாவனைகள் எல்லாமே உங்களை பொறுத்த மட்டும் நல்லதாக இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு ரொம்ப ஓவராக போகிற அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளை பார்ப்பாங்க. நம்மளுடைய செயல்பாடுகள் அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் உங்களை பொறுத்த மட்டும் சரியாகத்தான் இருக்கும். அப்போ நீங்களும் நல்லது சொன்னாலும் மற்றவர்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், சகோதர சகோதரிகள், உங்களுக்கு எந்த இடத்துல போய் வேலை செஞ்சாலும் ஒரு பொறுப்போடு இருக்கணும் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எந்த துறையில் இருந்தாலும் சரி பொறுப்பு அதிகமாக இருக்கும். மூல நட்சத்திரமும் அதே மாதிரி தான். இதை விட உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கின்ற தனுசு ராசி நண்பர்கள் நிச்சயமாக எந்த இடத்துல இருந்தாலும் ரொம்ப உயர்வான ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கணும் அப்படிங்கிற வைராக்கியம் அதிகமாக இருக்கும். ஒரு போஸ்டிங் வாங்கணும், அந்த போஸ்டிங்கில் போய் நம்ம உட்காரணும் அப்படின்னு சொன்னால் அது 10 பேருக்கு மேலே தான் இருக்கணும், கீழே எல்லாம் இறங்கி வர மாதிரியான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ கடைநிலை ஊழியராக இருந்தாலும் உடனே அடுத்த ப்ரொமோஷனை நோக்கித்தான் உங்களுடைய எண்ணம் செயலெல்லாம் இருக்கும். அப்படியாகெல்லாம் இந்த தனுசு ராசி நண்பர்கள் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக போயிட்டு இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு தற்போது சனி பகவான் 2025 வருகின்ற பொழுது என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுப்பார்? 4ஆம் இடம் சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த மண்மனை யோகங்கள் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடு குரு பகவானுடைய வீடு. உங்கள் ராசியாதிபதி வீட்டில் கர்மகாரகன் சனி பகவான் போய் அமர்கின்ற பொழுது உங்களுக்கான கர்மத்தை சரியாக கிடைக்க செய்வார். அப்ப நல்ல கர்மம் செய்வதற்காக ஒரு புண்ணியத்தை நாம அடைய போறோம், ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கோம். அப்ப அந்த கர்மம் என்ன அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டால், ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது முதன்மையாக கிடைக்கும். ஒரு நல்ல பதவியில போய் நம்ம உட்காருவோம். அதே மாதிரி அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானங்கள் அப்படிங்கிறது நம்ம இல்லற தேவைகள் அத்தனையையும் பூர்த்தி செய்யும். அதுக்கப்புறமா மண்மனை யோகங்கள் அப்படிங்கிறது 4ஆம் இடம். அந்த ஒரு புதிய ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு புதிய வீடு கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரியான சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த 4ஆம் இடத்தின் மூலமாக சக்சஸ் ஆகும். ஒரு வாகனம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா பழச மாத்திட்டு புதுசு வாங்கணும்னு நினச்சி நம்மளுடைய எண்ணம் செயல்பாடு இருக்கும். அதனால புதிய வாகனங்களை நாம் வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதுவும் நமக்கு சக்சஸாக இருக்கும். புரியுதுங்களா? இவ்வளவெல்லாம் செஞ்சாலும் கூட இதற்கான டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏனென்றால் இந்த 4ஆம் இடத்தின் வழியாக சகல சௌபாக்கியங்களும் கிடைத்தாலும் அது கிடைக்கின்ற பொழுது வில்லங்கங்கள் இல்லாமல் நமக்கு வந்து சேரணும். அல்ல அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது மேலும் மேலும் தடை தாமதத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் இந்த வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெறுவார். 6ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சம் பெறுவார். அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது 4ஆம் இடத்துல திக்பலம் அப்படிங்கிற நிலையில் இருக்கிற பொழுது ஒரு நல்ல அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இருந்தாலும் உழைப்பு மட்டும்தான் உங்களுக்கு தேவை. சுய தொழில் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறது கடினமாக உழைத்துத்தான் ஒரு வேலையை செய்து அதன் மூலயமாக பணம் பொருள் சம்பாதிக்கணுமே தவிர சொந்த தொழில் அப்படிங்கிற விஷயத்துக்கு நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்துவிடும். ஏனென்றால் இந்த சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் நீச்சம் பெறுவார். அப்போ அந்த தொழிலை எடுத்துக்கிட்டு நீங்கள் கடினமாக முயற்சி பண்ணி வளர்ச்சி அடைய செய்தாலும் அது விரயங்களை கொண்டு போய் கொடுத்துரும். நிறைய கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொண்டு போய் விட்டுரும். உங்களுக்கு 10ஆம் அதிபதி புதன் தான், அவர் 7ஆம் அதிபதி பாதகாதிபதி. அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர் ஒத்துழைக்க மாட்டார். புரியுதுங்களா? ஏன் சொந்த தொழில் பண்ணக்கூடாதுன்னு இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ மீறி தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். எந்த ஒரு விஷயத்திலுமே அடுத்தவங்களுக்கு நம்ம வாக்கு கொடுக்கக்கூடாது. அதை செஞ்சு தரேன், இதை செஞ்சு தரேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்க, எல்லாமே என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி போய் நம்ம வாக்கு கொடுத்தா அந்த வாக்கு தான் நமக்கு முதல் எதிரி. அதில் நாம் சிக்கிக்கிருவோம். வாக்கில் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நம்ம வாயை பிடுங்கி தான் மற்றவங்க காரியம் சாதிக்க பார்ப்பாங்க. அப்போ இந்த இடத்துல ஒருத்தருக்கு ஒரு ஜாமீன் போட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் போய் நின்றுக்கிட்டு நான் ஆச்சு கொடுங்க அப்படின்னா அதோடு அவர் வாங்கிட்டு போனவர் தான். அதுக்கப்புறம் அந்த கடனை நீங்கள் தான் கட்ட வேண்டிய கட்டாயம் வந்துடும். ஏன்னா உங்களுக்கு இரக்க மனசு அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறது வந்து இறக்கப்பட்டு தான் ஆவார். இரக்க மனசு அதிகமாக இருக்கும். தர்ம குணம், ஏன்னா தர்மஸ்தானம் இல்லையா இது. அப்போ தான தர்மங்கள் செய்கிறதுல உங்களை அடிக்கிறதுக்கு யாருமே இல்லைங்க. கேட்டால் உடனே செஞ்சு கொடுக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள். ஒரு விஷயத்தை கேட்குறாங்க, ஒரு காரியம் செஞ்சு கொடுங்க அப்படின்னா அதை கட்டாயம் செஞ்சு கொடுத்துருவீங்க. உடனே உடனே செஞ்சு கொடுப்பீங்க. அது யார் எதுக்கு ஏன்ற கேள்வியெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. ஒரு நாள் பழக்கம்தான் இருக்கும். ஒரு வருஷ பழக்கம் மாதிரி அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் பண்ணுறது. யார் என்ன சொன்னாலும் நம்புறது. அப்போ நம்பி காரியத்தில் இறங்குறது. இப்படியாக கண்மூடித்தனமாக அன்பு பாசத்தை வைத்து நம்பிக்கையை வைத்து நமக்கு இழப்பீடுகளை சந்திச்சு கொள்றது நம்ம தான். அப்போ நமக்கு நாம தான் எதிரி மாதிரியே இருக்கிறோம் இல்லையா? அப்போ நம்மளுடைய செயல்பாடு நம்ம வாக்கு தான் நமக்கு எதிரியாக இருக்குது. அப்போ முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் எதிர்பாலினத்தவர்கள் மீது கவனமாக இருக்கணும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு ஒருவர் ஆப்போசிட்டில் தான் நமக்கு பிரச்சனை வரும். அவர்களை அதிகமாக நம்பி எந்த காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. உங்களுடைய இனம், அதாவது ஆண்களாக இருந்தால் ஆண்களையே நம்புங்க, பெண்களாக இருந்தால் பெண்களையே நம்புங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். அப்போ நம்பிக்கைக்கு மட்டும்தானே தவிர வெற்ற ஒன்றும் கிடையாது.
உதவி உபகாரங்களை செய்கிறது கூட அவங்களுக்கு எந்த அளவுக்கு பார்த்து செய்யணும் அந்த அளவுக்கு தான் செய்யணும். அப்போ மனமும் வந்து எதையும் நீங்கள் செய்து கொடுப்பீங்க. இப்படியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் கவனத்துடன் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ வாக்கு கொடுக்காது, சொந்த தொழில் நம்ம பண்ணக்கூடாது, சொந்த தொழில் பண்ணுறேன்னு சொல்லி மூலதனம் பண்ணக்கூடாது. அப்படியான விஷயங்களை வந்து நம்ம இந்த நேரத்தில் தவிர்த்தரணும். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். அந்த வேலையில தான் நீங்கள் சாதிப்பீங்க. அப்போ தனுசு ராசி நண்பர்களுக்கு இது வரைக்கும் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருந்தால் அதற்கான நல்லது ஒரு வேலை வாய்ப்புகள் உங்களுடைய சுய முயற்சியிலேயே கிடைக்கும். உங்களுடைய சுய முயற்சியிலே கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ சுய முயற்சி வெற்றி பெறும். இந்த இடத்துல உங்களுடைய முயற்சிக்கு தனி அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அப்போ 2025லேருந்து 27 வரைக்கும் சுமார் ஒரு 2.5 ஆண்டுகள் அப்படிங்கிறது இந்த 4ஆம் இடத்துல உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் செயல்படுவார். பயப்பட வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. குரு பகவானுடைய வீட்டில் தான் சனி இருக்க போறார். மோட்சஸ்தானம், சுப விரயஸ்தானம், நிச்சயமாக நல்ல செலவுகள் தான் உங்களுக்கு அதிகமாக வரும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக அனைத்தையும் வாங்கி குவிக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருப்பீங்க. அப்போ பொன், பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது, சொத்துக்கள் சேர்க்கை அப்படிங்கிறது நிறைய உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு தாயின் அன்பு அதிகமாக கிடைக்கும். அதே சமயத்தில் தாயாரினுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் அதிகமாக அக்கறை எடுத்து அவர்களுக்கு ஒரு வைத்தியத்தை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருக்குது. அப்போ 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கின்ற பொழுது உடல் உபாதைகளை கொடுப்பார். மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்து எட்டி பார்க்கும். அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். புரியுதுங்களா? அப்போ இந்த சனியினுடைய அர்த்தாஷ்டம காலங்களில் தனுசு ராசி நண்பர்களுக்கு நம்ம ஏற்கனவே ஏழரை சனியில் நிறைய விஷயங்களை நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டோம். அதில் கிடைச்ச பாடங்களை வச்சு தான் இந்த 4ஆம் இடத்துல நம்ம பயணிக்க போகிறோம். அதுதான் விஷயம். அப்போ யாருக்கும் எதை கேட்டாலும் கண்மூடித்தனமான உதவிகள் செய்வதோ, வாக்குகள் கொடுப்பதோ, மற்றவருடைய பிரச்சனைகளை தலையிட்டு அதை வந்து நிவர்த்தி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறதோ, இந்த மாதிரி வேலைகள் மட்டும் நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். புரியுதுங்களா? இதை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சக்ஸஸ். அப்போது அரசு சார்ந்த ரீதியாக இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே தங்களுடைய வேலை வாய்ப்புகளில் எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருங்க, புத்திசாலித்தனமாக இருந்து செயல்படுங்க. இந்த தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் சுய தொழில் மட்டும் தற்போது ஆகாத ஒரு விஷயம். கடினமான உழைப்பாளிகள், உழைச்சுத்தான் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு விதி விலக்கு அப்படிங்கிற தனுசு ராசி நண்பர்களுக்கு இயற்கையாகவே இருக்கின்ற காரணத்தினால் எங்கு சென்றாலும் உங்களுக்கு உங்களுடைய வேலை தான் கை கொடுக்கும். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகளும் வரும். அதையெல்லாம் நீங்கள் சமாளித்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்குது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எதையும் எதிர்கொண்டு ஜெயிப்பீங்க, அதுதான். அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படிங்கிறது குரு பகவான் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு செல்லுங்க. நெய் தீபம் ஏற்றி விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். சனி பகவானுடைய ஆலயத்துக்கு சென்று வணங்கி வழிபட்டு வாருங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அர்த்தாஷ்டம சனி என்று நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த கஷ்ட காலங்களை எல்லாம் ஏழரை சனியிலேயே பட்டு தெளிஞ்சு வந்துட்டீங்க. ஒரு நல்ல ஞானத்தோடு இருக்கிறீங்க. அப்போ அந்த ஞானம்தான் இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களை நல்வழிப்படுத்தி உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.